ரஜினியும் ஸ்ருதிஹாசனும் வந்து ரெண்டு பேரும் பார்த்தாலே எப்போவுமே ஒரு டஃப்பாகவே இருப்பாங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்புறம் அங்கே ஒரு ஃபைட்டு, தேவ மென்ஷனில் ஒரு ஃபைட்டு. ஸோ அவங்க ஹாஸ்டலில் போய் சேவ் பண்ணுறது.
soubin அவர்கள் வந்து இப்போ புதுசா பண்ணியிருக்காரு, நிறைய வாய்ப்புகளை விட்டு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டரை வந்து மொக்க பண்ணிட்டாங்க இந்த படத்துல அப்படின்னு பப்ளிக் கிட்ட இருந்து வந்த ஒப்பீனியன்.
சத்யராஜ் அவர் மோதுற ஒரு சீன் இருக்குது, அதை உடைக்க விரும்பலை, அருமையாக இருக்குது. அப்புறம் எண்டில் பார்த்தீங்கன்னா ரஜினியே ஃபோனில் வந்து பிளாக்மெயில் பண்ணுவார் அவர். soubin, ஸ்ருதிஹாசன் எப்படி அந்தந்த கேரக்டரில் வாழ்ந்த படத்தை அழகாக கொண்டு போகிறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக டெக்னீஷியன் கொண்டு போயிருக்கான்னு தான் சொல்ல முடியும் இந்த படத்தை. நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டிலாம் ரெண்டு சாங்கில் வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. ஃபஸ்ட்டு டைட்டிலேருந்து எண்டு வரைக்குமே பிஜிஎம் போட்டு ரஜினி சாருக்காகவோ அவர் ராத்திரி மூணு தூங்குவாரா என்னன்னு தெரியல, திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்தளவுக்கு வந்து பிஜிஎம்மை போட்டு கலக்கியிருக்காரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அந்த கதைக்குள்ளே ஒரு அழுத்தமாக ஆழமாக ஒரு ஒரு ட்ராவல் பண்ணி இந்த ஃப்ளாஷ்பேக் மேட்டர்லாம் கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்த்தோம் நமக்கு அதை.
Kaantham Media நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்காவாசி படம் பார்க்க போறது ரஜினி சாருக்கு தான். ரஜினி சாரு படத்துல நாற்பது நிமிஷம் தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சு வந்துச்சு, உண்மையா?
இல்லை இல்லை, அதில் யார் சொன்ன நாற்பது நிமிஷம் தான் சொல்லிட்டு எல்லா கேரக்டருமே த்ரூ அவுட் படம் பூரா ரஜினி சார் வருவார்.
இல்ல.
ஃபஸ்ட்டு ஓப்பனிங் மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படத்தில் வரமாட்டாங்க. இந்த வில்லன் கேரக்டரு, அவன் வில்லன் என்ன என்ன ஸ்மக்லிங் பண்ணுறான், என்ன இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்கிறதெல்லாம் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதற்கப்புறம் தான் தேவா மென்சன் ஓப்பன் பண்ணும்போது அங்கே ரஜினியோட என்ட்ரி. அதற்கு பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற ஒரு மேட்டர். அந்த நண்பனுக்காக பார்க்க போகிற இடத்துல ஸ்ருதிஹாசனுடைய மீட்டிங். அது யார் யார் ரஜினியும் ஸ்ருதிஹாசனும் வந்து ரெண்டு பேரும் பார்த்தாலே எப்போவுமே ஒரு டஃப்பாகவே இருப்பாங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்புறம் அங்கே ஒரு ஃபைட்டு, தேவ மென்ஷனில் ஒரு ஃபைட்டு. ஸோ அவங்க ஹாஸ்டலில் போய் சேவ் பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த கேரக்டர் இது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே நமக்கு பிடிச்சது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம யாருக்கு பிடிக்கலன்ற அந்த நெகட்டிவிட்டிக்கு நம்ம போகவே முடியாது. இதை தவிர வந்து இன்னொரு கேரக்டர் ஒரு ஒரு லேடி கேரக்டர் ஒன்று வருது. அதை பார்த்தா இந்த கேரக்டர் எதுக்கு வருதுன்னே தெரியலன்னு யோசிச்சுட்டே இருப்பான். பார்த்தா அப்புறம் முன்னாடி பிளாஸ்ட் பண்ணுவான் அந்த கேரக்டர். அது எதிர்பார்க்கவே முடியாது. அந்த கேரக்டர் அருமையாக பண்ணி ஒரு லேடி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு கேரக்டருமே வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லா பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
இன்னொரு விஷயம், ஷௌபி soubin அவர்கள் வந்து இப்போ புதுசா பண்ணியிருக்காரு, நிறைய வாய்ப்புகளை விட்டு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டரை வந்து மொக்க பண்ணிட்டாங்க இந்த படத்துல அப்படின்னு பப்ளிக் கிட்ட இருந்து வந்த ஒப்பீனியன் இது. அவரோட கேரக்டர் எந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க சார்?
பப்ளிக்குடைய இந்த ஆன்சர் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. எங்கள் படம் பூரா soubin தானுங்க வர்றாரு. rajinikanth அவர்கள் ஒரு ஹீரோனா soubin ஒரு ஹீரோங்க படத்தில்.
அவரை வச்சு தாங்க கதையோ ட்விஸ்ட்டே கொண்டு போகிறான். உங்களுக்கு ஸ்ருதியை வச்சு ஒரு கண்டென்ட் உள்ளே போகுது, சைமனை வச்சு ஒரு கண்டென்ட் உள்ளே போகுது, இந்த பக்கம் சைமன் நாகார்ஜுனா வச்சு ஒரு மேட்ரு போகுது. எல்லாருக்குமே பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை ஃபுல்லப் பண்ணியிருக்காரு. இது உண்மையில ஒரு எப்படி சொல்கிறதுன்னா மிக எஃபெக்ட் போட்டிருக்கணும் இது. ஏன்னா இந்தந்த கேரக்டருக்கு எதுவுமே நான் சிங்கிலே போயிடக்கூடாது. soubin சாகர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ சொல்ல போனால் ஆக்சுவலாக ரஜினி சார் அவருக்கு அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. படத்தோட ஓப்பனிங் ஹீரோ தானே வருவாங்க, இல்லை soubin தானே வர்றாரு. உங்களுக்கு ஒரு மோனிகா சாங்கு, அது இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்புறம் ஃபைட்டு வேறு இருக்குது. சத்யராஜ் அவர் மோதுற ஒரு சீன் இருக்குது, அதை உடைக்க விரும்பலை, அருமையாக இருக்குது. அப்புறம் எண்டில் பார்த்தீங்கன்னா ரஜினியே ஃபோனில் வந்து பிளாக்மெயில் பண்ணுவார் அவர். அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, எதற்காக பண்ணுறாருன்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் soubin மேலே இருக்குது. நீங்கள் பகத் பாசிலுக்காக உருவாக்கின கேரக்டர் அது. உங்களுக்கு அவர் டேட் கிடைக்கல, பண்ண முடியல, வெயிட் பண்ண முடியலன்னு soubin போட்டாங்க, soubin தூக்கி சாப்பிட்டு போயிட்டார். அதெல்லாம் பப்ளிக்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்க முடியாது. அருமையாக அருமையாக பண்ணியிருக்காரு soubin.
சார், கேரக்டர் வைஸ் நிறைய விஷயங்களை சொன்னீங்க. டெக்னிக்கல் வைஸ் எப்படி பண்ணியிருக்காரு லோகேஷ் சார்? எடிட்டிங்காக இருக்கட்டும், படம் காட்டுறதா இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளே இருக்கட்டும், எல்லாமே எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லா டெக்னீஷியனுமே டோட்டல் ஓவரால் பார்த்தீங்கன்னா எந்தளவு ஆக்டர்ஸ் ரஜினி சார்லேருந்து சத்யராஜ், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, soubin, ஸ்ருதிஹாசன் எப்படி அந்தந்த கேரக்டரில் வாழ்ந்த படத்தை அழகாக கொண்டு போகிறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக டெக்னீஷியன் கொண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்தை நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டிலாம் ரெண்டு சாங்கில் வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. சிக்கிட்டு சாங்லாம் பார்த்தீங்கன்னா தேவா மென்சல்ல அந்த ஹாஸ்டல் பசங்களோட ரஜினி ஆடுற ஒரு மூமெண்ட் சாங் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. டான்ஸ் மூமெண்ட்டு கேட்கவே வேணாம். மோனிகா அது எந்த அளவுக்கு சேவன் ஆட தெரியாத ஆடச்சிருக்காருன்னா அது என்ன சொல்கிறது, பிரமாதம் பண்ணியிருக்காரு. சாண்டியோடைய வேலை அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதற்கிடையில் பார்க்க போனீங்கன்னா கேமராமேன் நம்ம சொல்லி ஆகணும், கிரீஷ் கங்காதரன் மனுஷன் விளையாடி இருக்காருங்க. ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த ஒரு ஒரு ஸ்டைலில் டோனில் இருக்குது. அவ்வளோ விதமான ஷார்ட்ஸ், ஒரு ட்ரே க்ரெயின் ஷாட் என்ன உங்களுக்கு அந்த ரோபோட்டிக் கேமராவில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் யூஸ் பண்ணது என்னென்னா மனுஷன் அந்தளவுக்கு இருக்கார். அவரை பற்றி ஸ்டேஜில் ரஜினி சாரே சொல்லியிருக்கார் கிரீஷ் பத்தினுடைய ஒர்க்கை பற்றி. ஸோ அவர் கேமராமேன் ஒரு சைடு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டர் ஸோ பிள்ளைமன்ராஜ் அவர் பண்ணினது வந்து ஒரு படத்தை எப்பவுமே நே பார்க்கறது மாதிரியும் ஒரு கோர்வையாக கொண்டு போகிறது முக்கியமாக எடிட்டரோட வேலை. அவர் வந்து இதில் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கார். ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கட் பண்ணி பிரித்து போடுறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் ரொம்ப சொன்ன சொல்லப்போனால் படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொன்னோம்னா அனிருத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லியே தீருவோம். ஃபஸ்ட்டு டைட்டிலேருந்து எண்டு வரைக்குமே பிஜிஎம் போட்டு ரஜினி சாருக்காகவோ அவர் ராத்திரி மூணு தூங்குவாரா என்னன்னு தெரியல, திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்தளவுக்கு வந்து பிஜிஎம்மை போட்டு கலக்கியிருக்காரு. ரெண்டு சாங்கு தான் ஒரு பக்கம் கலக்குதுன்னா அரங்கம் அதிரட்டுமேன்னு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரில் சாங் இதை காமிச்சாங்க, ஒரு ஃபைட்டில் ஒன்று காமிச்சிருக்காங்க.
மனுஷன் விளையாடி இருக்கார். பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்குது படத்தில், ஹைப் தூக்குறதே அவருடைய மியூசிக் தான் சொல்லலாம் நம்ம அதை. ஸோ அவர் ஒரு பில்லர் மாதிரி, அவர் ஹீரோ மாதிரி சொல்லலாம் நம்ம. அப்புறம் அன்பறிவு ஸ்டன் மாஸ்டர், மனுஷன் ஒரு ஒரு அஞ்சாறு ஃபைட்டை கலக்கியிருக்கார். ரஜினி சார் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவருக்கு தகுந்தது மாதிரியான சில மூமெண்ட்ஸ்லாம் வச்சு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அன்பறிவை கண்டிப்பாக நம்ம சொல்லியே தீரணும். ஸோ யூஸ்வலாக அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் தான். ஸ்க்ரீன் ப்ளே, ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் வந்து பக்காவாக அழகாக நீட்டாக கொண்டு போயிருக்காங்க. என்ன ஒரே ஒரு என்னுடைய பார்வைக்கு சில, அதாவது எப்பயுமே ஒரு ஆக்ஷன் படம் காமெடிஸ்லாம் சின்ன லேக் இருக்க தான் செய்யும். இதுலையும் லேக் இருக்குது, நம்ம அதை மறுப்பதற்கு இல்லை. நிறையா பாசிட்டிவாக சில பார்த்தாலும் சில விஷயங்கள் குறையில நம்ம சொல்லி தான் ஆகணும். லேக் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது, ஆனால் பெருசாக அது தெரியல பார்வைக்கு, டக்கு டக்குன்னு ஜம்ப் ஆகி போயிடுது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கதைக்குள்ளே ஒரு அழுத்தமாக ஆழமாக ஒரு ஒரு ட்ராவல் பண்ணி இந்த ஃப்ளாஷ்பேக் மேட்டர்லாம் கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்த்தோம் நமக்கு. அதை ரொம்ப இந்த பாஷா மாதிரி வந்து நைட்டில் காமிக்கும்போது அடித்து பாஷா மாதிரி இருக்கும் போல் இருக்கு, மார்னிங் பாஷா மாதிரி இருக்கும்போது இதுவும் இருக்குது. அது என்னென்னா டக்குன்னு பாஸ் ஆகி முடிகிறது மாதிரி நமக்கு தோணுது. அதை இன்னும் கொஞ்சம் டியூரேஷன் எடுத்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். அதை அது கொஞ்சம் மிஸ் பண்ணாரோன்னு எனக்கு தோணுது. ரெண்டாவது இந்த லென்த்து டியூரேஷன் கொஞ்சம் ரொம்ப இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். இது எனக்கு தோன்ற விஷயத்தை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் இந்த கதைக்குள்ளே கொஞ்சம் அப்படியே போட்டு தம்முன்னு இழுத்து ஒரு ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருந்தாங்கன்னா வேறு லெவலில் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கும். இப்போவே வேறு லெவல் தான், அது மறுப்பதற்கு இல்லை. இன்னும் அடித்து தூக்கி நிப் அதை வேறு இது மாதிரி கொண்டு போயிருக்கலாம். So overall actors and technician வந்து ரெண்டு பேருமே ரெண்டு தராசத்தில் ரெண்டு பேரும் வெயிட் வச்சா ஈக்குவலாக இருக்கும் இல்லையா, முழு நடுவில் இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு பேருமே டெக்னீஷியன் ஆக்டர்ஸ் ரொம்ப ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ ஃபுல் எஃபர்ட் பண்ணி அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கதா நான் நினைக்கிறேன்.
coolie படத்தை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.